நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ்க்கான டிப்ஸில் ஒரு பஃப் கை எப்படி ஈஸியான ஒரு டிப்ஸை வச்சு கட் பண்ணலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், பிகினர்ஸாக இருக்கவங்க பொதுவாக வந்து Puff Sleeve வெட்டும்போது ப்ளீட் வரணுன்றதுனால ஷார்ப்பாக வெட்டிடுவோம். ஒன்று கை நீட்டாக இருக்கும், பஃபோட ப்ளீட் அழகாக நம்மளுக்கு ப்ளீட் தெரியாத மாதிரி பஃப்பாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் எப்படி ஈஸியாக இந்த டிப்ஸை வச்சு நீங்கள் Puff Sleeve கட் பண்ணலாம், கட் பண்ணி தைக்கலான்றதையும் நீங்கள் பார்க்கலாம். வாங்க, எப்படி நம்ம அதுக்கு மொதல் கட் பண்ணலான்றதை பார்க்கலாம். நம்ம நான் ஒரு சிங்கிள் கிளாத்தில் தான் பஃப் கை வைக்க போகிறேன். இங்கே இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் வைக்கும்போது கையோட அளவு எப்படி எடுக்கிறோன்னு பாருங்கள். நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து எந்த அளவுக்கு இருக்கோ சாதா நார்மலாக எப்படி கை வெட்டுவோமோ அதேமாரி அளவு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு அரை இன்ச் இருந்தால் எக்ஸ்ட்ரா போதும். நீங்கள் அந்த அளவு துணியை மார்க் பண்ணிக்கோங்க. நார்மல் கை அளவு எப்படி எடுப்போமோ அந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு துணியை பாருங்கள். அதை விட ஒரு டபுளாக இருந்தால் நல்லாயிருக்கும். காட்டன் ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரி டபுளாக இருந்தால் நல்லா ப்ளீட் வந்து நல்லா பட்டையாக தெரியும். நீங்கள் சிந்தட்டிக் கிளாத்தாக இருந்தால் அதில் ஒரு முக்கால் பங்கு அதிகமாக இருந்தால் போதும். அது எப்படியா இருந்தாலும் நீங்கள் சிந்தட்டிக்கில் லைனிங் வச்சு தைக்கும்போது இன்னும் பஃப்னு ரொம்ப அதிகமாக தெரியும். அதனால் ஒரு முக்கால் பங்கு இருந்தால் போதும். நீங்கள் இந்த பாதி அளவு அதில் பாதி அளவு எடுத்தீங்க அப்படின்னா நிறைய ப்ளீட் வராது. ஒரு நாலஞ்சு ப்ளீட் தான் வரும். அது பஃப் மாதிரி தெரியாது. முடிஞ்ச அளவு ஒரு முக்கால், அதை விட நம்ம அளவை விட ஒரு முக்கால் பங்கு அதிகமாக இருக்கிற மாதிரி துணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம துணி எடுத்தாச்சு. எப்படி நம்ம ப்ளீட் வைக்கலாம் அப்படின்னு பாருங்கள். எந்த அளவு விட்டுட்டு நம்ம ப்ளீட் வச்சா கரெக்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ கையோட கீழ் சுற்றளவை கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் சேமாக வச்சு எவ்வளோ இருக்கோ மார்க் பண்ணிக்கோங்க. அதை விட ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அடையாளப்படுத்தி வச்சுக்கோங்க. அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டு அங்கேயும் மார்க் பண்ணிக்கோங்க. இது துணியோட ரெண்டு சைடும் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அதிலேருந்து ப்ளீட் வைக்க ஆரம்பிங்க.
ஏன் அப்படின்னா நீங்கள் சின்ன சின்னதாக ப்ளீட் வச்சு சுருக்கிட்டோம் அப்படின்னா கையோட சுற்றளவுக்கு பத்தாமல் போயிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி இந்த சுற்றளவை கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளீட் வைக்க ஆரம்பிங்க. நம்ம எப்படி ப்ளீட் வைக்கிறோமோ அதை ஒரு தடவை மடித்து பார்த்துட்டு எந்த அளவுக்கு அளவு இருக்குன்னு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒவ்வொரு ப்ளீட்டுக்கும் மார்க் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக வைக்க முடியும், சின்னது பெருசு இல்லாமல். நீங்கள் சின்னதாக வச்சாலும் ஒரு மடிப்பு மடித்து பார்த்துட்டு எவ்வளோ இருக்குன்னு அளந்து பார்த்துட்டு நேராக எல்லா இடத்துலையும் நேராக நம்ம கட் பண்ண இடத்து வரைக்கும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அளவு வரைக்கும் மார்க் பண்ணிட்டேன். காட்டன்றதுனால கொஞ்சம் பெருசாக ப்ளீட் வச்சா தான் நம்மளுக்கு நல்லா நிற்கும். பாருங்கள், அந்த பக்கம் மார்க் பண்ணுற வரைக்கும் மார்க் பண்ண வரைக்கும் நம்ம ப்ளீட் வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் சிந்தட்டிக்காக இருந்தால் சின்ன சின்னதாக வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு பக்கம் வச்சாச்சு. இந்த பக்கம் அந்த பக்கம் சேமாகவே துணி இருக்குது எக்ஸ்ட்ரா. இப்போ இந்த பக்கமும் அதே மாதிரி ப்ளீட் வச்சு எடுத்துக்கலாம். அதே மார்க் பண்ண அளவுக்கு தான் அந்த பக்கமும் ப்ளீட் வைக்கணும். நீங்கள் நம்ம கையோட ஷேப்பை வெட்டிட்டு வைக்கும்போது இது மாதிரி நேர் நேராக ப்ளீட் வைக்க வராது. நம்மளுக்கு அந்த கை ஷேப் வெட்டுறோம் இல்லையா, அந்த பக்கம் மடிக்கும்போது ஏற்ற இறக்கமாக ஏற்ற இறக்கமாக ப்ளீட் வரும். அதனால் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறவங்க இந்த மாதிரி நேராகவே வச்சுட்டு ப்ளீட்டை வச்சுட்டு நான் எப்படி நான் ஃபைனலாக கட் பண்ணுறேன்னு பாருங்கள். மெத்தடை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு கரெக்டாக வந்ததுன்னா. பாருங்கள், வச்சு முடித்தாச்சு. பாருங்கள், நீங்கள் லைனிங் வச்சு தைக்கிற ப்ளவுஸாக இருந்ததுன்னா நீங்கள் லைனிங் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் கட் பண்ணுற மாதிரி நீங்கள் கட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பாருங்கள், ஒரு பைப்பிங் அந்த ப்ளவுஸில் வந்த துணியிலே நான் பைப்பிங் வைக்கிறேன். சிங்கிள் துணின்றதுனால நான் இப்போயே பைப்பிங் வச்சுட்டேன். நீங்கள் லைனிங் அந்த லைனிங் அட்டாச் பண்ணிட்டு தான் நீங்கள் பைப்பிங் வைக்கணும்.
பாருங்கள், நான் ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு பட்டையாக பைப்பிங் வைக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பைப்பிங் வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ லை லைனிங் கிளாத் இருந்தால் லைனிங் கிளாத் நான் காட்டுற மாதிரி வெட்டுங்க. இல்லைன்னா ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு பாருங்கள், நியூஸ் பேப்பரில் நம்ம நார்மலாக இருக்கிற ப்ளவுஸோட கையை கரெக்டாக எப்பயும் நார்மலாக நம்ம எப்படி அளவு அளவு எடுப்போமோ அந்த மாதிரி அளவு எடுத்து மார்க் பண்ணி வெட்டிக்கோங்க. பாருங்கள், தையலுக்கும் சேர்த்தி விட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் Puff Sleeve இது மாதிரி தச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் லைனிங்காக இருந்தால் கூட வைக்கணும். லைனிங்கும் நீங்கள் அந்த அளவுக்கு துணி எடுத்து வெட்டி வச்சிங்கன்னா ரொம்ப தடிசாக தெரியும் கையில் பஃப்பு. நீங்கள் இந்த மாதிரி சிங்கிள் கிளாத்தில் நீங்கள் ப்ளீட் வச்சுட்டு அதுக்கப்புறம் லைனிங் கிளாத்தை இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. பாருங்கள், இப்போ ஏற்ற இறக்கமும் வெட்டிட்டு நான் பைப்பிங் வரைக்கும் கரெக்டாக அளவு எடுத்துருக்கேன். நீங்கள் லைனிங்காக இருந்தால் பைப்பிங்கை லெஸ் பண்ணிவிட்டு அந்த லைனிங்கை வச்சு வெட்டி அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பைப்பிங் கொடுத்துக்கோங்க. பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி ஊசியை போட்டு பின் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு இடத்துல நல்லா நான் துணி நகராமல் பின் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அந்த நியூஸ் பேப்பர் மேலேயே அடிச்சிடுறேன். கையோட ஷேப் இப்போ அதில் வந்துடும். குழப்பம் இல்லாமல் அழகாக பப் ஸ்லீவை நீங்கள் வெட்டி தைக்கிறதுக்கு இது ரொம்ப இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ் ஆகும். பாருங்கள், ஒரு ஆறு இன்ச்சு அளவுக்கு உள்ள கை தான் இது. நியூஸ் பேப்பரை நான் பிச்சு எடுத்துடுறேன். பாருங்கள், பஃப் கை வந்துடுச்சு. நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம கையோட அளவு வச்சு தச்சுக்கலாம். நேராக ஏற்றணும் அப்படின்னா அளவு ப்ளவுஸில் வச்சு ஏற்றிக்கலாம். எந்த பஃப் கை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.